Subscribe to my channel.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாடார் குலத்தினுடைய தெய்வம், காவல் தெய்வமாக வாழ்ந்த மாவீரன் கரத்தை செல்வி நாடாருடைய இருபத்தெட்டாம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளிலே அவர் அஞ்சலி செலுத்துவதற்காக எல்லா அமைப்பினரும் வந்திருக்கிறோம். பெருந்தலைவர் மக்கள் கட்சி, நாடார் விழிப்புணர்வு பேரவை, சிம்ம பேரவை, இன்னும் எத்தனையோ அமைப்புகள், அனைத்தும் சமுதாய அமைப்புகள் எல்லோரும் வந்திருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு முடிவை எடுத்திருக்கிறோம். அந்த முடிவுப்படி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே, இந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரு மூன்று கோரிக்கைகளை நாங்கள் வைக்கிறோம். இந்த சமுதாயம் முழுக்க அதற்கு ஆதரவு தரும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் சொல்கிறோம். முதல் கட்டமாக மும்மொழி கொள்கை வேண்டும், நாடார் சமுதாயத்திற்கு வேண்டும். காரணம், இந்த மும்மொழி கொள்கை இருந்தால்தான் நாங்கள் வெளி மாநிலங்களில் சென்று வணிகம் செய்வதற்கோ வாழ்வதற்கோ அல்லது எங்களுடைய வாழ்க்கை தரத்தை உரு உயர்த்திக் கொள்வதற்கோ நல்ல அமைப்பாக இருக்கும். அது எந்த மொழியாக இருந்தாலும் சரி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, எந்த மொழியாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு இரண்டு மொழி போக இன்னொரு மொழியும் நாங்கள் எடுத்துக்கொள்ள தயாராக இருக்கிறோம். ஆகவே மும்மொழி கொள்கை கொள்கைக்கு நாங்கள் ஆதரவை தருகிறோம். அதே போல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே பனை மரத்திலிருந்து கல்லை இறக்கி அதை ஒரு விவசாய பொருளாக அங்கீகரித்து அதை விற்பனை செய்வதற்கு விவசாயிகளாக அங்கீகரிக்க வேண்டும், விவசாய பொருளாக அங்கீகரிக்க வேண்டும். அதை தேர்தல் வாக்குறுதிகளை எந்த கட்சி தருகிறதோ அந்த கட்சிக்கு நாடார் சமுதாய ஆதரவு கொடுக்கும். அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. அதாவது பனை தொழிலை அங்கீகரிக்க வேண்டும், கல் இறக்கி விற்பதற்கு அனுமதி வேண்டும். இந்த கோரிக்கைகளை வைத்து நாங்கள் இன்றைக்கு ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை நாங்கள் வேரோடு வேரோடு மண்ணோடு அழிக்க வேண்டும் என்கிறோம். அதற்கு காரணம், கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இருபத்தோரு தொகுதிகள் திமுக போட்டியிட்டது. அந்த இருபத்தோரு தொகுதிகளிலுமே நாடார்களுக்கு தொகுதி தரவில்லை, திராவிட முன்னேற்ற கழகம் சீட்டு தரவில்லை. அவை நாடார்களை எப்பொழுதுமே பழிவாங்கி கொண்டே இருக்கிறார்கள். நாடார்களுடைய கோரிக்கையை எப்பொழுதுமே ஏற்பதில்லை. அவை இந்த சமுதாயத்தை பழிவாங்க வேண்டும் என்று இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சரும் அவருடைய இயக்கம் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆகவே அவர்களுக்கும் நாங்கள் தகுந்த பாடத்தை புகட்டோம் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி.
நாடார் விழிப்புணர்வு பேரவை தலைவர் சிங்கமுருகன். அதாவது பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஆதாரத்தோடு அண்ணன் இருக்காங்க, வெளியிடுகிறோம். இந்த மாவீரன் எங்களுடைய குல தெய்வத்திற்கு முதல் முதலில் அப்போ அந்த மண்டபம்லாம் இல்லை, அந்த நிகழ்ச்சியை நாடார் விழிப்புணர்வு பேரவை தான் நடத்தியது. அதுல எங்களுடைய அப்போ ஒரு தென் மாவட்ட நாடார் கூட்டமைப்பு தலைவராக இருந்தாங்க அண்ணன். அவங்க கருங்கல் ஜார்ஜ் எல்லாரும் கலந்து கொண்டு தான் நடத்தினோம். அன்று அந்த மண்டபம்லாம் இல்லை. அதுக்கு பிறகு எங்களுடைய முயற்சிகள் பலவிதமாக நடத்தப்பட்டு வந்தது. அதுக்கு பிறகுதான் இன்றைய லட்சோப லட்ச இளைஞர்கள் வர்றாங்க. எங்க அண்ணன் சொன்னது மாதிரி இந்த லட்சோப லட்ச இளைஞர்கள் இளைஞர்கள் இன்னும் எழுச்சி பெற்று மும்மொழி கொள்கை நாடாருக்கு தேவை என்பதை வலியுறுத்தி இந்த இடத்திலிருந்து நாங்க சபதம் எடுக்கின்றோம். ஒரு லட்சம் கையெழுத்து வாங்கி கவர்னர் இடத்தில் நாடார் விழிப்புணர்வு பேரவை சார்பாக சமர்ப்பிப்போம்.